வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோர குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் சரணாசுவாமி திருவாரூர் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 803 பனகப் படமிசைந்து என துவங்கும் தில்லைபத்தத்து திருப்பூருக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம் முருகாஜன். இந்த பாடல் சிற்றின்பம் மற பாடப்பெற்ற பாடல். முருகா உன்னை அறிந்து உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தனன தந்த தனன தனன தந்த தனன தனன தந்த தனதான் என்ற சந்தக்குளிப்புடைய பாடல். பனகப் படமிசைந்த முளையில் தரளம் நின்று படர்பொன் பணிபுனைந்த முலை மீது பரிவற்று எரியும் நெஞ்சில் முகிலில் கரிய கொண்டை படு புல் பவனம் பவனம் ஒன்று இயலாரும் அனமுத்திடு சிறந்த நடையில் கிளியின் இன்சொல் அழகில் தனி தளர்ந்து மதிமோகம் அளவி புலக கொங்கை குழைய தழுவி இன்ப அழகில் திரிவன் என்றும் அறிவேனோ. தனன தனன தந்த தனன தனன தந்த தனன தனன தந்த தனதான தகிட தகிட தந்த திமித திமித என்று தனி மத்தள முழங்க வருவோனே. செனனல் கடனி பொங்கி திமில கமலம் அண்டி செறி நல் கடை திரண்டு வளமேவி திருநல் சிகரி துங்க வரையை பொருவுகின்ற திலதைப்பதி அமர்ந்த பெருமாளே. பனகப்படம் இசைந்த முளையில் தரளம் நின்று படர்பொன் பணிபுனைந்த முளை மீதில், அதாவது பன்னகம், பனகம்தான் பன்னகம், பாம்பின் படம் போல உள்ள முளையில் அதாவது குலை போன்ற அல்குலிலும் தரளம் முத்துமணி நின்று அசைந்து உலவும் அழகி அல்லது பொன்னாலாய் ஆபரணங்களை பூண்டுள்ள கொங்கை மேலும் பரிவற்று எரியும் நெஞ்சில் முகிலில் கரிய கொண்டை படு புல் பவனம் ஒன்று எல்லாரும் அனமொத்திடு சிறந்த நடையில் கிளியின் இன்சொல் அழகில் தனிதளர்ந்து மதிமோகம் அழவி புலக கொங்கை குழைய தழுவி இன்ப அழகில் திரிவன் என்றும் அறிவேனோ. அதாவது பரிவு உண்மை அன்பு அற்று இல்லாமல் எரியும் நெஞ்சில் பொருள் வேண்டியே எரிச்சல் படும் வேசையர்களின் உள்ளத்திலும் மேகம் போல கருத்த கூந்தலிலும் படுபுல் பவனம் ஒன்றில் புட்குருளுக்கு 8 பறவைகள் செய்யும் புட்குருளுக்கு பவனம் இருப்பிடமான முன்றிலில் வெளியிடமாம் கழுத்திலும் இயலாரும் தகுதி நிறைந்துள்ள அண்ணனடைக்கு ஒத்த சிறந்த நடையிலும் கிளியின் இனிய மொழிக்கு ஒப்பான சொல்லிலும் அழகிலும் தனித்து நின்று தளர்ந்தும் அதிக மோகம் காம இச்சை அல்லது மதி அறிவானது மோகத்தை அளவி கொண்டு அதில் மனம் கலந்து புலகம் கொண்டுள்ள கொங்கைகள் குலையும்படியாக தழுவி இன்பக் கடலில் தெரிகின்றவனான நான் என்றேனும் அல்லது எப்பொழுதும் உன்னை அறிவேனோ அறிந்து உய்வேனோ. தனன தனன தந்த தனன தனன தந்த தனன தனன தந்த தனதானா தகிட தகிட தந்த திமித திமித என்று தனிமத்தளம் முழங்க வருவோனே. இந்த பாட்டோட சந்தம் தனன தனன தந்த தனதான தகிட தகிட தந்த திமித திமித என்று தனியாக மத்தளம் ஒலிக்க வருபவனே.
செனநல் கழனி பொங்க இல்லை செனநல் கழனி பொங்கி திமில கமல மண்டி செறிநல் கடை திரண்டு வடமேவி திருநல் சிகரி துங்க வரையை பொருவுகின்ற திலதை பதியமர்ந்த பெருமாளே. செம்மையான நெல் பயிர் விளையும் நல்ல கழனிகள் செழிப்புற்று ஓங்கி திமிலம் பெரிய மீன்களும் தாமரையும் நிறைந்து நெருங்கிய நல்ல கரும்புகள் திரட்சியாக வளர்ந்து வளப்பமுற்று அழகிய நல்ல சிகரங்களுடைய உயர்ந்த மலைக்கு நிகராக விளங்கும் திலதைப்பதி என்னும் தலத்தில் வீற்றிருந்து அருளும் பெருமாளே என்றும் அறிவேனோ. இப்ப முளைகள்ங்கிறார். அதாவது முளைங்கிறது அதாவது பெண்குறின்னு ஒரு உறுப்பை சொல்றார். அடுத்தது பனகப்பட மிசைந்த மணியில் அப்படின்னு ஒரு பாடபேதம் இருக்கு இந்த இடத்துல. பனகப்படம் மிசைந்த முளையில் இருக்கு, மணியில் ஒரு பாடபேதம் இருக்கு. மணிங்கிறது பெண் குறியோட உறுப்பு. அடுத்தது படர் பொற்பணி புனைந்த பவழ பணி புனைந்தன்னு அதுலேயும் ஒரு பாடபேதம். இந்த பாட்டில் ரெண்டு இடத்துல பாடபேதம் உண்டு. அடுத்தது இந்த பாடல தனி மத்தள முழங்க வருவனைங்கிறது. அதாவது இசை முழங்கும் இடத்துல முருகன் வருவான். இன்னியம் கரங்க ஆண்டு உறுதலும் பார் திருமுருகாற்றுப்படையில். அடுத்தது சேரி நல் கடை தெளிய புனல் இயங்கு புலியூரா. அதாவது திரு பொற் புகழ் இலங்கு மருணைப்பதியில் இலங்கும் அருணைப்பதியில் வந்து திலை பொற்பதி அமர்ந்த பெருமாளே இந்த இடத்துல ஒரு பாடபேதமும் உண்டு. அதையும் புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த 803வது பாடல்ல திலதைப்பதி அமர்ந்த பெருமாளுன்னு வர்றதுனால இந்த இடத்துல செங்கல்பட்டு ஒரு குறிப்பு வைக்கிறார். இந்த பாடலில் முருகர் சொல்லப்படவில்லை, பெருமாளே அப்படிங்கிறதுனால வழக்கம் போல முருகப்பெருமாளே தான் பொருள் கொள்ளணுங்கிறாரு. இது நமக்கு நம்ம எப்போதும் நம்ம பெருமாள்னாலே நமக்கு நம் பெருமாள்னா பழனியாள் பெருமாள், பழனிவாழ் பெருமாள், கந்தவேள் பெருமாள் தான் நமக்கு. நான் ஐயா சொன்னதை நம்ம அடியாரோடு பகிர்ந்து கொள்ளணும், அதுக்காக பகிர்ந்துட்டேன். அடுத்தது பன்னக படம் இசைந்த முளையில். பன்னகம்ங்கிற சொல் தான் பனகம்னு இடை குறைந்து வந்தது. பன்னகம்னா பாம்பு, முளைனா மலை குகை. பரிவற்று எரியும் நெஞ்சு. பரிவுனா அன்பு, இரக்கம், பக்குவம். அன்பு இல்லார் எல்லாம் தமக்குரியர் என்னும் திருவள்ளுவருடைய அருள்வாக்கு என்னும். அன்புடையவர்கள் எதையும் தமக்குன்னு எண்ண மாட்டாங்க. அன்பு இல்லாதவர்கள் எதுவும் தமக்கேன்னு எண்ணுவாங்க. அன்பு கருதாது பொருளையே கருதுன்றது பொதுமாடி. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர்.
அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னார். உயிரெடுத்த அன்பை செலுத்தி இறையருளை பெற்று உய்ய வேண்டும்ங்கிற கருத்து இல்லாதவர்கள் விட வேண்டிய கொடுமைகள் எல்லாம் விட்டு விடாமல் பயின்று இறுதியில் துன்புறுவாங்க. பொருளையே கருதுகின்ற உள்ளம் அது உள்ளவரிடத்தில் அழுக்காறு கொண்டு பொருளை வவ்வதிலேயே கருத்தாக இருக்கும். மிகுதியாக பொருள் கிடைக்கும் வரை மருகிய வண்ணமே இருக்கும். கருதிய பொருள் கிடைக்கப்பெறாது வயிற்றெரிச்சல் பட்டு இறுதியில் மாண்டு போகும் என்றும் அறிவேனும். உயிரானது அறிய வேண்டியது மெய்ப்பொருள். அதை அறிய முயலாமல் சிற்றின்ப நாட்டம் கொண்டு அலைந்து திரிந்து கொண்டிருக்கும். குசமாகி ஆறு மலை மறைமா நுண் நூலினிடை குடிலான ஆழ்வயிறு கொலையூடை குறிபோகும் மீனவழி மதி மா முகார் மலர் குழல் கார் அது ஆன குணமிலி மாதர் புக ஆசையால் மனது உனை நாடிடாதபடி புலையன் உலாவி மிகு உணர்வாகி புகழான பூமி மிசை மடிவாய் இராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாய் அப்படின்னு திருவான்மியூர் திருப்புல அடிகளார் சொன்னது. பல இடங்களில் சொல்றார் அடிகளார். அதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். தாயுமான சுவாமிகள் கூட இதே கருத்தை சொல்லியிருக்காரு. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது திருநல் சிகரி துங்க வரையை புரிகின்ற திலதைப்பதி அமர்ந்த பெருமாளை. திலதைப்பதியின் திருத்தலம் தேவார பாடல் பெற்றது. மக்களுக்கு ஜதலபதினு வழங்கப்படுகிறது. திலதைப்பதி முத்தம் எனவும் திலதர் பணபுரியினும் வழங்கப்படுகிற தலம் இதுதான். திருஞான சம்பந்த பெருமாள் வழிபட்டு திருப்பதிகம் பாடியுள்ள அற்புதமான தலம். இப்போ இந்த அற்புதமான பாடலில் என்ன கேட்கிறார்? முருகா உன்னை அறிந்து உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த அற்புதமான பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாதத்தில் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமோ. ஒரு அருணா பெருமான் திருடலே சம் சம் முருகாச்சரம். வெற்றிவேல் முருகன் அரோர அரோர அரோரா.